வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பாப்பம்மாள்புரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சிவகாமி முத்தையா சாமி கோவில் சுற்றுச்சுவரை இடித்த மர்ம நபர்களை கைது செய்யக்கோரி இந்து மக்கள் கட்சி சார்பில் கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பாப்பம்மாள்புரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சிவகாமி முத்தையா சுவாமி கோவில். இக்கோவில் நுழைவு வாயிலுக்கு முன்பாக உள்ள சுற்றுச்சுவரை நேற்று காலை பத்துக்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் கடப்பாரை, கம்பி உள்ளிட்ட ஆயுதங்களைக் கொண்டு இடித்து தகர்த்துள்ளனர். அதனைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் கோவில் நிர்வாகத்தினருக்கு கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கோவில் நிர்வாகிகள் மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் கோவில் சுற்றுச்சுவரை இடித்த மர்ம நபர்களை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அவர்களை கைது செய்யக் கோரி ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் ஆண்டிப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவில் சுற்றுச்சுவரை மர்ம நபர்கள் இடித்த சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்து மக்கள் கட்சி சார்பில் திருக்குரு ஐயப்பன் மாநில துணைத் தலைவர் தொண்டரணி ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ஆண்டிப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வணக்கம். என்னுடைய பேர் குரு ஐயப்பன், Hindu மக்கள் கட்சி தொண்டரணியின் மாநில துணைத் தலைவர், தேனி. தேனி மாவட்டம் Andipatti தாலுகா Andipatti எம்ஜிஆர் சிலை அருகில் Pappambalpuram தெற்கு பகுதியில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முத்தையா திருக்கோவில் வந்து உள்ளது. இந்த திருக்கோவில் அருகில் உள்ள காம்பவுண்டு சவத்தை காலையில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள், பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து அந்த காம்பவுண்டு சவத்தை வந்து ஆயுதங்களை கொண்டு போய் தாக்கி இடித்து சேதப்படுத்தியிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து Andipatti காவல் நிலையத்தில் தற்போது புகார் மனு வந்து கொடுக்க இருக்கின்றோம். தயவு கூர்ந்து தேனி மாவட்ட காவல்துறை வந்து இந்த கோவில் விஷயத்தில் வந்து தலையீடு செய்து இந்த கோவிலினுடைய சுற்றுச்சுவரை இடித்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கப்படுகின்றோம். நன்றி, வணக்கம்.